வாக்குறுதியா கொடுத்திருக்காங்க. உதவித்தொகை உயர்வு நிச்சயமாக தமிழக முதலமைச்சர் சொல்லி அதுக்கான பரிசீலனை நாங்க இந்த கவர்மெண்ட் எடுத்துக்கோ செய்வோம், நாங்க செய்ய மாட்டோம்னு சொல்லல, கட்டாயமா செய்வோங்கிறது சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே அமைச்சர் வந்து நேர்ல பேசின இந்த வாக்குறுதிகளையும் பேச்சுக்களையும் நம்பி இன்னைக்கு நமது போராட்டத்தை வாபஸ் வாங்க சம்பந்தமா நம்ம
நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
எல்லா சார்பிலையும் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக்கிறோம்.
மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் வந்து உதவித்தொகையை உயர்த்த கோரியும் அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல கோரிக்கைகளை வலியுறுத்தி வந்து நேற்று வந்து கோட்டையை நோக்கி முற்றுகை போராட்டம் வந்து நேற்று வந்து நடத்தப்பட்டிருந்தாங்க. இதில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வந்து கைது செய்து நிலையில அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் வந்து சந்தித்து மகிழ்ச்சியான தகவல் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆன் அடிச்சிருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து நம்ம வீடியோக்குள்ள பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகையை வந்து உயர்த்தி வழங்க கோரிய போராட்டம் நடத்திய மாற்றுத்திறனாளிகளை வந்து போலீசார் வந்து கைது செய்துள்ள சம்பவம் வந்து பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில தமிழக அரசால் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்களை வந்து வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் நலத்திட்ட உதவிகள் வந்து போதுமானதாக இல்லை என்று வந்து மாற்றுத்திறனாளிகள் கூறி வந்த நிலையில் நேற்று வந்து உதவித்தொகையை வந்து உயர்த்துதல், வேலைவாய்ப்பு அதிகரித்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க. கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் வந்து போராட்டம் நடத்திய மாற்றுத்திறனாளிகள் கலைந்து செல்ல மறுத்த நிலையில் வந்து போலீசார்கள் அவர்களை வந்து கைது செய்திருந்தாங்க. இதனால் வந்து அப்பகுதியில் வந்து பரபரப்பு ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கையை வந்து குறித்து பேசிய சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கைகளை வந்து முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று பரிசீலனை செய்யப்படும் என்றும் மாற்றுத்திறனாளிகளுக்காக தொடர்ந்து பல்வேறு நலத்திட்டங்களை வந்து இந்த அரசு செய்து வந்துட்டு இருக்கிறதாகவும் தெரிவித்திருந்தாங்க. இதனை அடுத்து வந்து போராட்டம் வந்து வாபஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே நண்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.